வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ரூம் போட்டு இரவு முழுவதும் காத்திருந்த ஓபிஎஸ் ஷாக் கொடுத்த அமித்ஷா, திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் அதிமுக கூட்டணி இன்னும் முழுமை பெறாமல் உள்ளது. அமித்ஷா வருகை ஓபிஎஸ் டிடிவி தினகரனை இணைக்க முயற்சித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் உறுதியாக மறுத்துவிட்டார். இதனால் கூட்டணி அமைவதில் சிக்கல் நீடிக்கிறது. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி அரசியல் கட்சிகள் காத்துள்ளனர். அந்த வகையில் இன்னும் சரியாக 365 நாட்களுக்குள் தேர்தல் நடைபெற உள்ளது. எனவே ஆட்சி அதிகாரத்தை பறிக்க அரசியல் கட்சிகள் களம் இறங்கியுள்ளது. இதன்படியாக ஆளுங்கட்சியாக உள்ள திமுக 200 தொகுதிகளில் வெற்றி இலக்காக வைத்து காய் நகர்த்தி வருகிறது. அந்த வகையில் பிரச்சனைகள் பல இருந்தாலும் தங்கள் அணியின் உள்ள கூட்டணி கட்சிகள் விட்டு கொடுக்காமல் சமாதானப்படுத்தி கூட்டணியை தக்க வைத்து வருகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியோ இன்னும் முழுமை அடையாமல் உள்ளது. அந்த நிலையில் பலர் பலம் பொருந்திய திமுக கூட்டணியை வீழ்த்த அதிமுக பெரிய அளவில் கூட்டணியை அமைக்க திட்டம் வகுத்துள்ளது. இதன்படியாக பாஜக, பாமக, தேமுதிக, தமாக, ஐஜேகே ஆகிய கட்சிகளை இணைத்து கூட்டணி உருவாக்கப்பட உள்ளது. இதன் முதற்கட்டமாக பாஜகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவடைந்து விட்டது. ஆனால் அதிமுகவின் தலைவர்கள் தனித்தனி அணிகளாக உள்ளதால் வாக்கு பிரியும் நிலை உள்ளது. எனவே ஒன்றிணைந்த அதிமுகவை வெற்றியை தரும் என பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஆனால் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என எடப்பாடி பழனிசாமி உறுதியாக தெரிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் அமித்ஷா 2 நாட்களுக்கு பயணமாக சென்னை வந்துள்ளார். எனவே ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை அழைத்து பேசுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இதற்காக ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷா தங்கியிருக்கும் நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளதாகவும், ஆனால் எந்தவித அழைப்பும் ஓபிஎஸ்க்கு எடுக்கவில்லை எனவும் அரசியல் விமர்சகர்கள் சவுக்கு சங்கர் தனது பதிவில் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் அமித்ஷாவை சந்திக்க திட்டமா என செய்தியாளர்களின் கேள்விக்கு பதில் அளித்த ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் இறைவன் கையில் என கூறி நழுவி சென்றாராம் ஓ பன்னீர்செல்வம். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள்.